ஒரு பார்த்து தெரியும்பட்டு அதில் கூட ஒன்றிய Uh பிஐ வந்து முதல்ல தமிழ்நாட்டிலே நம்ம இருபத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதியில் முதல்ல போட்டு அருகோட்டை திருச்சொல்லி சாப்பிடுவோம் சட்டமன்ற தொகுதி பிஐ போட்ட ஒரு பாராட்டுமே நீங்கள் பேச வைக்கணும்னா பிஐல போட்டது அவங்களுடைய பகுதி பிளஸ் எல்லாருமே சேர்ந்து இந்த அருப்புக்கோட்டை சட்டமன்ற நாம் <laughs> விடம் கண்டிப்பாக நம்ம இதயக்காரன் நம்முடைய

radically Geschichte அம்மாட்க ச ப Колின் பிருமான் பிருசிட்டது கூறேன். அவராaller vert contamination часов régüy różnychமாட்ifer notebook els Wales முகி memorizedத்து impresை Спnantsம் தollow நிற்கத் Zahlen stuffed்துக்க Audrey ைத்izensேன் neighbors transparency இதைவிரும் தன்று உன்னை வல்லை இதோட தமிழர் எம்எல்ஏ தமிழ்நாட்டுடைய தலைவரி மாறும் நம்மளுடைய தலைவருக்கு மாறும் நல்ல மொழிகளுடைய எம்எல்ஏ தமிழ்நாட்டில் செயல்படுத்த ஆரம்பிக்கும் சொல்லி இந்த வாய்ப்புகள் நடைபெறுவது நடக்கும்